அஜித்தே கடவுளே, அஜித்தே கடவுளே, அஜித்தே கடவுளே. என்னடா இவன் வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து அஜித்தே கடவுளேன்னு சொல்றான்னு ஷாக் ஆகாதீங்க. நீங்களே வந்து பார்த்திருப்பீங்க. ஒரு நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லயும் சரி, ஃபேஸ்புக்லயும் சரி, வீடியோலயும் சரி, தல புராணம் தான் எல்லாத்துலயும் ஓடிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த டைலாக் தான், அஜித்தே கடவுளே, அஜித்தே கடவுளே தான். பாத்தீங்களா இல்லையா? பார்க்காதவங்களுக்கு நான் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். அதாவது உங்களுக்கே நல்லா தெரியும், சேப்பாக் ஸ்டேடியத்துல இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் மேட்ச் நடந்துட்டு இருக்கு. அந்த பங்களாதேஷ் மேட்ச்ல நம்ம ஆட்களை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, எங்க போனாலும் தல அப்டேட்டை நம்ம கேட்காம விடவே மாட்டோம். நம்ம எடப்பாடி கிட்டயும் தல அப்டேட் கேட்போம், அமெரிக்காலயும் தல அப்டேட் கேட்போம். ஏன் செத்து போய் போனவங்க கூட பரலோகத்துல போயும் தல அப்டேட் கேட்பான். யோ படத்துக்கு நிறைய அப்டேட் ஆச்சு ரிலீஸ் பண்ணீங்கன்னு கேட்பான். அந்த மாதிரி ஃபேன்ஸை உடையவர் தான் வந்து நம்ம தலை. ஆக்சுவலா நம்மளுடைய தலை ரசிகர்கள் இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, மேட்ச் பார்க்க போனவங்க மேட்சுக்காக போனாங்களான்னு தெரியல, இருந்தாலும் இந்த மேட்ச்லயும் நான் தலை அப்டேட்டை கேட்பேன்டா அப்படின்ட்டு இந்த வாட்டி அப்டேட் கேட்காம ஒரு வித்தியாசமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, ஏண்டா விடாமுயற்சி அப்டேட் என்னாச்சு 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 கேட்டு போர் அடிச்சு போயிட்டாங்க போல. அதே மாதிரி விடாமுயற்சி டீசரும் இவங்க விடுற மாதிரி இல்ல. அதனால இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா, விடாமுயற்சி அப்டேட்னு கேட்காம என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஏய் எங்களுக்கு எங்க தலை தாண்டா கடவுள் அப்படின்ட்டு ஒரு செட் ஆஃப் கிரௌடு, அதாவது ஒரு பர்டிகுலர் சைட்.